இந்த வீடு வாங்கி நாங்கள் 1.5 வருஷத்துக்கு மேலே ஆகுது. இந்த வீட்டில் வந்து எங்களை குடியிருக்கவே விட மாட்டாங்க. பக்கத்து வீட்டுக்காரர் டெய்லி நைட்டில் கள்ளக்கொண்டு எரிய, வீட்டை உடைக்க, வெளியே கேமரா உடைக்க, டெய்லி இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காப்புல. 1.5 வருஷமா நாங்களும் 3 கேஸ் கொடுத்தாச்சு. எங்கள் கேமரா உடைச்சான். நைட்டு 12 மணி வந்து வீட்டை உடைக்க, பச்சை பிள்ளைய வச்சுட்டு எங்களுக்கு நைட்டு இருக்க முடியல. கேட்டால் நாங்கள் மெண்டல் சர்டிஃபிகேட் வச்சிருக்கோம், உங்களை கொன்னாலும் கேஸ் கிடையாது எங்களுக்கு அப்படின்னு சொல்லுதாங்க. வீட்டுக்குள்ளே இருந்து இருந்துட்டு மகன் மருமக எல்லாரும் வீட்டுக்காரம்மா கருப்பா எல்லாம் சேர்ந்து புருஷன் அனுப்பி வச்சுட்டு வீட்டுக்குள்ள வந்துக்கிட்டாங்க. வெளியில வந்து அப்படி எட்டி பார்த்துக்கிட்டாங்க, உடைக்கானா என்னன்னு. இப்படியே ஒரு 1.5 வருஷமா நடக்கு. பிள்ளைகளை வச்சுக்கிட்டு எங்களுக்கு இருக்கவே முடியல. என் பிள்ளை வேற மாசம் வேற இருக்கு, சின்ன பிள்ளை வேற இருக்கு. டெய்லி இப்படிதான் பண்ணுறாங்க. அதெல்லாம் சும்மா வேணும்னு சார். நாங்கள் இப்போ உங்களுக்கு இந்த கேமரா உடைச்ச இது சிசிடிவி ஃபுட்டேஜ் நாங்கள் காமிக்கோம். என்ன நாங்கெல்லாம் எதுவும் பண்ணவே இல்லை. அவங்க சும்மா வேணும்னே சொல்லி இப்படிதான் வேணும்னே எங்களை சொல்லி சொல்லி சொல்றது. இப்படி சொன்னா இவங்க மேல கம்ப்ளைண்ட் ஆகட்டும் அப்படின்னு. ஆனா செய்யறது பூரா அவங்க தான். கேமராவை இதோட 3 டைம் நாங்கள் மாத்திருக்கோம். எங்களுக்கு 2 டைம் கேமரா உடைச்சிருக்கோம். எங்க சிசிடிவி ஃபுட்டேஜ் எங்கிட்ட இருக்கு. கேமரா உடைச்சது நைட்ல 12 மணிக்கு ஒரு தடவை கம்பியோட வந்து எங்களெல்லாம் விரட்டி நாங்கெல்லாம் ஓடணும். அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எங்கிட்ட இருக்கு. போலீஸ்ல 2 தடவை நாங்க மெண்டலு, நாங்க என்னம்மா செய்ய அப்படிங்காங்க. மெண்டல் சர்டிஃபிகேட் கொண்டு வந்து காமிக்காங்க, நாங்க என்ன செய்ய அப்படிங்காங்க போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு.